அவுதுபில்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன பேச போகிறேன்னா, ரொம்ப நாளாக இதை பேசலை, நிறுத்தி வச்சுருந்தேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி எல்லாரும் கவனமாக கேளுங்க. அப்புறம் என் நம்பருக்கு வந்து ரொம்ப பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அது இங்கிலீஷில் எனக்கு விளங்காது. ஒன்று தமிழில் பண்ணுங்கள், இல்லைன்னா என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து ட்ரிபிள் நைன் அப்படின்னா மூணு ஒம்பது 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 மூணாக போடணும். நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. ஏன் ஒம்பது ஒம்பதுன்னு சொல்கிறேன்னா, இங்கிலீஷில் ரொம்ப பேருக்கு ட்ரிபிள் நைனாக தெரியாது. அதனால் நான் ரெண்டு பேருக்கும் நான் சொல்லுவேன். இன்ஷா அல்லாஹ் அப்படி செய்யுங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன், துவா செய்யனா செய்வேன். நீங்கள் கமெண்ட்டில் இனிமேல் சொல்லாதீங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன சொல்லணும்னா, எழுபதாயிரம் பேருக்கு எழுபதாயிரம் முறை நான் கப்ராலிகளுக்காக கப்ராலிக்காகவும் நமக்காகவும் லாயிலா இல்லல்லாஹு ஓத சொன்னேன். ஆனால் அதில் யாரோ ஒரு அம்மா சொன்னாங்களாம், இதெல்லாம் ஓத வேண்டாம் என்று சொன்னார்களாம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று பாருங்கள். யார் இக்லாசுடன் கலிமாவை சொல்லி மரண வேளையில் மரணித்தாரோ, இக்லாஸ்னா என்ன? பரிசுத்தம்னு அர்த்தம். பரிசுத்தம்னா என்ன? அதுவும் தெரியாமல் ரொம்ப பேர் இருக்காங்க. வலது கையின்னு சொன்னால் புரியாமல் சோத்து கையான்னு கேட்குறவங்க இன்னும் இருக்காங்க. ஏன்னா என்கிட்ட எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க, என்கிட்ட பேசுகிறாங்க, அவங்களுடைய வேதனையிலே என்னுடைய ஜவாபை எதுவும் சொல்கிறாங்க. அதனால எனக்கு எல்லாரையும் தெரியும். அதனால தான் நான் தெரியாதவங்களுக்கு தான் நான் என்னை நல்லா பேச போய் வச்சுருக்கான். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, நான் பெரிய ஆலிமெல்லாம் இல்லை, ஆலிம்கிட்ட நான் ஓதலை, ஒஸ்தாதை வச்சு கூட நான் ஓதலை, அல்லாதான் எனக்கு ஒஸ்தாது. ஆனால் நான் ஒஸ்தாத்வி தான். அதனால நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சு கேளுங்க. இக்லாஸ்னா நம்ம மனசில் வந்து நம்ம லாயிலா இல்லல்லான்னு சொன்னோம்னா எங்கேயோ நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. படை படைக்கப்பட்ட பொருள் அனைத்தும் அல்லாஹ் இல்லை, அல்லாஹ் ஒருவனே மனசில் நினைக்கணும். அதுதான் இக்லாஸு. அந்த மாதிரி தான் நம்ம தொழுகையில் நான் சொல்லி கொடுக்குறேன். தமிழில் அர்த்தம் தெரிஞ்சு நீங்கள் தொழுங்கன்னு நான் அதையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். சரி, இன்ஷா அல்லாஹ். இப்போ என்ன சொல்கிறான்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இக்லாஸோடு நம்ம கலிமாவை சொல்லி மரண வேளையில் மரணித்தாரோ அவருக்கு சுவர்க்கம் என்று சுவர்க்கம் என்றால் அதை நாம் துனியாவில் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் நிலையில் சொல்லி பழக்கப்படுத்தி வந்தால்தானே சக்கராத் நேரத்தில் மரண நேரத்தில் நமக்கு இன்ஷா அல்லாஹ் ஞாபகப்படுத்துவான். உண்மைதானே? நம்ம வந்து இப்போ நான் வந்து கப்ராலிகளுக்காண்டி எழுபதாயிரம் ஓதுங்கன்னு சொன்னேன். அது எனக்கு முதலே தெரியும். ஆனால் நான் வந்து பொடுபோக்காக விட்டுட்டேன். அதை அல்லாஹ் என்ன செஞ்சான், அதை நம்ம வந்து விட்டுறக்கூடாதுன்னு நான் நம்ம மேலே அவன் இறக்கப்பட்டு எனக்கு ஒரு ஆலிமை சொல்ல வச்சு நான் உங்கள் எல்லாருக்கும் சொன்னேன். இப்போ வந்து உலக முஸ்லீம்களுக்கே நான் சொல்கிறேன். ஏன்னா சேனலில் ரொம்ப பேர் பார்க்குறாங்க, வெளியூர்லாம் பார்க்குறாங்க, நீங்கள் எல்லாரும் ஆயிரக்கணக்காக பேர் பார்க்குறீங்க. அதனால் என்ன செய்யுங்க, இக்லாஸோட ஓதுங்க. இக்லாஸ்னா என்ன? மன தூய்மையோட, ஓர ஓர்மையோட, நல்ல எண்ணத்தோட, அதுல கவனத்தோட ஓதுங்கன்னு நான் சொல்றேன். இப்போ என்ன சொல்றேன்னு நல்லா பாருங்க. அப்போ நம்ம அப்படி ஓதி இருந்தால் தான் மரண நேரத்தில் யாருக்கு லாயிலா இல்லல்லாஹுன்னு ரூஹு பிரியுதோ அவங்க தான் சொர்க்கம் போவாங்க. அது யாருக்கு யாராக இருந்தாலும் சரி, ரசூலாவுக்கும் அதுதான், நமக்கும் அதுதான். லாயிலா இல்லல்லா சொல்லலாம ரூஹு பிரிஞ்சுன்னா நம்ம நரகம்தான் போவோம். அதனால லாயிலா இல்லல்லாவை எந்த நேரமும் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். சரி, மறந்து சக்கராத்தில் எப்ப அது எப்படி நினைவு வரும்? ஒரு செய்தி கேளுங்க. அல்லாவின் அரசுக்கு முன்னால் ஒளியிலான ஒரு தூண் இருக்கும். ஒளினா இந்த லைட் எரியுதுல அந்த வெளிச்சம், அதுதான் ஒளின்னு சொல்றது. அது வந்து அல்லாவுடைய அரசுக்கு முன்னாடி ஒரு தூண் இருக்குமா. அந்த தூண் என்ன செய்யுதுன்னு பாருங்க, இருக்குமா. அந்த தூண் ஒரு அடியான் லாயிலாக இல்லல்லாக என்று ஓத ஆரம்பித்தால் அது துடிக்க ஆரம்பித்து விடுமாம். அல்லாஹ் கேட்பானா, அமைதியாக இரு என்று சொல்வானாம். அப்ப அந்த தூண் சொல்லுமா, நான் எவ்வாறு அமைதி கொள்வது, கலிமாவை கூறியவரின் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையே என்று சொல்லுமா. அந்த தூண் என்ன செய்யுமா, நான் எப்படி நான் அமைதியா இருப்பேன், யாரு எந்த அடியான் வந்து லாயிலா இல்லல்லா சொல்றான், ஆனா அவனுடைய பாவத்தை இன்னும் மன்னிக்காம இருக்கே அப்படின்னு சொல்லுது. அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க, மன்னித்துவேன் என்று அதற்கு அல்லாஹ் அல்லா இல்லையே என்று அது சொல்லுமா. அதற்கு அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் அந்த அடியானின் பாவத்தை மன்னித்து விட்டேன் என்று கூறியவுடன் அந்த தூண் அமைதியாகி விடுமாம். இந்த லாயிலாக இல்லல்லாஹு என்ற கலிமாவுக்கு எவ்வளவு பவர் இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். நாம் யாருக்காக ஓதுகிறோம் என்பது வேறு விஷயம். ஆனால் நாம் அந்த கலிமாவை ஓத ஆரம்பித்த உடனே அந்த அரசின் முன் முன் உள்ள தூணு தூண் நமக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறது. உண்மைதானே? நான் வந்து கபராளிகளுக்காண்டி ஓத சொன்னாங்க, நான் சொன்னேன். ஆனால் அது என்ன செய்யுது, நம்ம ஓதும் போது நமக்காண்டி அல்லாட்ட என்ன செய்யுது, அந்த தூண் துடிச்சு மன்னிப்பு கே மன்னிக்க சொல்லுது. அதனால என்ன செய்யணும், லாயிலா இல்லல்லா விட்டுறாதீங்க, யார் சொன்னாலும் கேட்காதீங்க. சரி, மன்னிப்பு கேட்டு வாங்கி கொடுக்கிறது. இப்படி இருக்க இதை ஓதியவர்களுக்கு என்ன பயன், ஓதாவருக்கு ஓதாதவர்களுக்கு என்ன பயன் என்பதை உங்களிடமே நான் விட்டு விடுகிறேன். அப்புறம் லாயிலா இல்லல்லாஹு என்ற கலிமா வந்து நாளைக்கு கியாம நாளில் நம்முடைய நன்மை தீமை வந்து மீசான் திராசுல எழுதப்படுமா. அப்படி எழுதப்படும் போது நம்மளுடைய நன்மை ஒரு தட்டையும் தீமை ஒரு தட்டுலையும் அல்லாஹ் வச்சிருப்பானா. அப்போ லாயிலாக இல்லல்லாகுன்ற ஒரு பேப்பரில் எழுதி அல்லாஹ் வச்சான்னா நம்ம க நம்முடைய க நன்மை தட்டு என்ன செய்யுமா, இறங்கிருமா, கனமாயிருமா. அதனால புரிஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாமா சுயுத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறானா. என்ன குர்ஆன் பாருங்க, நான் என் அடியானின் பாவத்தை மன்னிப்பதற்காகவே அடியாயின் அடியா அடியாளின் நாவில் கலிமாவை வரும்படி செய்தேன். யாரு? அந்த பாபா. ஒரு ஒரு பெரியவங்க சொல்கிறாங்க, ரஹமத்துல்லாஹி அல்லாமா சுயுத்தி ரஹமத்துல்லாஹி அப்படிங்கிற ஒரு சஹாபின்னு வச்சுக்குவோம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து அல்லாஹ் நம்மளுடைய பாவத்தை, அந்த அடியானுடைய பாவத்தை மன்னிக்கிறக்காண்டி தான் அல்லாஹ் என்ன செய்கிறானா, லாயிலா இல்லல்லா அந்த கலிமாவை நம்ம நாவில வர வரும்படி அல்லாஹ் செய்தானா. ஆமாம், அல்லாஹ் நாடினவங்க தான் ஓதுறாங்க. எத்தனை பேர் ஓதுறாங்க நாட்டில்? இல்லவே இல்லை. அதை தான் சொல்கிறேனே, ஆயிரம் பேர் இப்போ இருக்கோம்னா நூறு பேர் தான் சொர்க்கம் போவாங்களாம், தொள்ளாயிரம் பேர் நரகம் போவாங்களாம். இது நான் சொல்லலாமா, ரசூலா சொல்கிறாங்க. அதனால என்ன செய்யணும், அதுலேருந்து அவனுடைய செய்தேன் என்று அல்லாஹ் தாலா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான். இதிலிருந்து அல்லாஹ்வுடைய அன்பை பாருங்கள். மனிதர்கள் மீது எவ்வளவு அன்பு இருந்தால் அவன் அப்படி செய்வான். உண்மைதானே? மனிதன் மேலே அவன் படைச்சவன், அவனை வணங்குன்னு சொல்லி நம்ம படைச்சான். அப்படி இருந்தால் நம்ம என்ன செய்கிறோம், தப்பு செய்கிறோம். அல்லாஹ் ரொம்ப வணங்குறவங்க ரொம்ப பேர் ரொம்ப பேர் இல்லை. அதே நேரம் பொடுபாக்கா தொழுகிறவங்களாம் இருக்காங்க, பொடுபாக்கா நினைக்கிறவங்க இருக்காங்க. வாயில வந்து தசுமணியை வச்சுக்கிட்டு லாயிலா இல்லல்லான்னு சொல்லுவான், சுபான் அல்லா சொல்லுவான், அல்லாஹ் அக்பர் சொல்லுவான், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவான். கண்ணு எங்கே இருக்கும்? டிவியில் இருக்கும். வாய் எங்கே இருக்கும்? யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருப்போம். அதனால அப்படியெல்லாம் செய்யாதீங்க, தயவுசெய்து இக்லாஸோட வணங்குங்க. அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான், நமக்காண்டி இறக்கப்பட்டு நம்ம நாவுல அந்த களிமாவை உண்டாக்குறானா. ஏன்னா அவன் மன்னிக்கிறக்காண்டியே நமக்கு நாவுல களிமா உண்டாக்குறானா. அதனால எனக்கு ஒரு ஆண் தெரியப்படுத்தி இப்போ என் சேனலை ஆயிரக்கணக்கான பேர் பார்க்கிறார்கள். அந்த வல்ல நாயன் பார்க்க வைத்து இப்போ ஆயிரம் பேர், நான் எத்தனையோ பேர் ஆயிரக்கணக்கில் இல்லை, எட்டாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் கூட பார்க்க வர அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், என் சேனலை பார்க்க வச்சிருக்கான். ஆனால் என்ன நடக்குதுன்னா அப்படின்னா, அந்த நம்ம வந்து இதை பார்க்காம பேசாமல் தான் இருந்தேன். நானும் ஓதாம தான் இருந்தேன், மற்றதெல்லாம் ஓதுமே இதை நான் ஓத மாட்டேன். அது வந்து பொடுபோக்காக நான் விட்டுட்டேன். ஆனால் அந்த ஆலிமை வச்சு அல்லாஹ் நான் எனக்கு சொல்ல வச்சு நான் உங்களுக்கு சொல்ல வச்சுட்டேன். அப்போ இதுலேருந்து என்ன சொல்கிறான் அல்லாஹ், நம்ம மேலே இறக்கம் இருக்கனால தான், நம்ம மேலே பிரியம் பாசம் இருக்கனால தான் என்ன செஞ்சான், அதை வந்து நம்மளை ஓத வச்சுருக்கான். நான் சொல்லி ரொம்ப நாளாச்சு இந்த களிமாவை. ஆனால் எத்தனை பேர் ஓதுறீங்க எத்தனை பேர் ஓதுறீங்கிறது எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம்லாம் ஓதிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து செலவாத்த இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறு ஓதுறேன், குழுவல்லா வந்து ஐயாயிரம் ஓதுறேன். அப்போ எனக்கு வந்து இதுக்கு மேலே மற்றதெல்லாம் நான் இபாதத்து பண்ணும்போது எனக்கு நேரம் காண மாட்டேங்குது. அல்லாட்ட நேரத்தை ரஹமத்தாக்கி வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். கேட்டுக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ எழுதி ஓதி எழுதி வச்சிடுவேன். இன்னைக்கு கூட ரெண்டாயிரம் இன்ஷால்லா ஓதிட்டு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதனால் மறக்காதீங்க மறக்காதீங்க. சரி, என் மூலம் சொல்ல வைத்து நமக்கு நன்மை செய்து விட்டான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு சம்பவம், ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலா ரசூலாவோட பேர் சொன்னால் சலவாத் சொல்லுங்க, பாவியாயிரும். லாயிலாஹ இல்லல்லாஹ் உடையவர்களுக்கு அவர்களுடைய கபரிலும் மஹ்சர் மைதானத்திலும் வெருட்சி என்பதே கிடையாது. வெருட்சினா என்ன? பயம். யார் இங்கே துனியாவில் லாயிலா இல்லல்லா சொல்லிக்கிட்டே இருந்து லாயிலா இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹ் ரூஹு பிரிந்தவங்க நம்ம நாளைக்கு கியாமத்தில் ம மன்னரை விட்டு எந்திரிக்கும் போதும் மகசூரில் என்ன செய்வாங்களாம், கலிமாவை உடையவர்கள் தங்கள் தலையில் மண்ணை தட்டியவாறு கபரிலிருந்து எங்களை விட்டு கவலையை போக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொல்லி எந்திரிப்பாங்களாம்.
எங்கே நான் சொன்ன உங்களுக்கு சொன்னேன்னா சொல்லலை, எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் என்ன செய்வோம், எல்லாரும் மகசூர் மைதானத்தை நோக்கி ஓடுவோம். மண்ண நம்ம இப்போ வந்து நான் சிவகாசியில் இருக்கேன், நீங்கள் லண்டனில் இருக்கீங்க, நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் சூர் ஊதி எழுப்பும்போது அங்கேருந்து ஓடி வருவோம். எங்கே ஓடி வருவோம்? காபாவுக்கு தான் ஓடி வருவோம். அதுதான் மகசூர் மைதானத்துடைய இடம். அப்படி இருக்கும்போது என்ன செய்வான், அநியாயம் செஞ்சவங்க, தப்பு செஞ்சவங்க, சண்டை போட்டவங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல வேணாம். அப்படி உள்ளவங்க என்ன செய்வோம், மிதிச்சுக்கிட்டு நம்ம வருவோமா. அப்போ அந்த மிதி வாங்குற மனிதன் சொல்லுவானா, நான் மனிதனை, நான் உலகத்தில் நல்லா தானே இருந்தேன், கையோட காலோட, என்னையே இவங்களெல்லாம் மதிக்க வச்சேன்னு. அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, அந்த துனியாவில் நீ வாழும்போது என்ன நினைக்கல, இப்போ நான் உன்னை நினைக்கிறேன்னு சொல்லி மிதிச்சுக்கிட்டு ஓடியாருவான். அப்போ என்ன ஆகும்? நான் என்ன சொல்கிறான், அப்படி கலிமா சொன்னவங்க இப்படி ம அந்த ம கபர்லேருந்து எழுந்து வரவங்க மண்ணை தட்டிட்டு எங்களுடைய கவலையை போக்கி வச்சு அல்லாஹ்க்கே எல்லா புகழும் சொல்லி சொல்லிக்கிட்டு என்ன செய்வாங்களாம், அந்த மருத்துவ மைதானத்துக்கு ஓடியாருவாங்க. அப்போ எங்களை விட்டு கவலையை போக்கிய அல்லாவுக்கே அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலாக்கே எல்லா புகழும் என்று கூறிய பிறகாக வரும் காட்சி என் கண்ணில் தெரிகிறேன் என்று யார் சொன்னா? ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாம். என் கண்ணில் தெரியுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய காரியங்கள் எல்லாமே அவங்களுக்கு அல்லாஹ் தெரியப்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். ஒரு சம்பவம் கேளுங்க. ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக இருந்தார்களாம். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மலக்கை அனுப்பி, அல்லாஹ் என்ன எல்லா அல்லாஹ் என்னை அறிந்து எல்லாம் அறிந்திருந்தும் என்னை என்னைனா யார் மலக்க மலக்கை அனுப்பி உங்களுடைய கவலையை கேட்டு வரும் கேட்டு வர சொன்னான் என்றார்களாம். ரசூல் வந்து கவலையாக இருந்திருக்காங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு தான் அல்லாஹ் அனுப்புவான். எல்லா அவங்க உசுரோடு இருக்க தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மலக்கு வந்து அடிக்கடி பூமிக்கு இறங்குவாங்க. அப்போ நீங்கள் என்ன கவலமாக கவலையாக இருக்கீங்களே, உங்களுடைய கவலை என்னன்னு சொல்லி அல்லாஹ் கேட்டு வர சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது ரசூலா என்ன சொல்கிறாங்க பாரு, வர சொன்னான். ரசூல்லாவின் உம்மத்தை பற்றி தான். ரசூலா என்ன சொன்னாங்க, என் உம்மத்தை பற்றி தான் கவலைன்னு சொன்னாங்களாம். காபீர்களை பற்றியா முஸ்லீம்களை பற்றியா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டார்களாம். முஸ்லீம்களை பற்றி தான் என்று ரசூலா சொன்னார்களாம். ஏன்னா என்னாச்சு இதை பற்றியா? அல்லாஹ் மலக்குமார் மலக்கு வந்து என்ன கேட்குறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து ரசூலாட்ட கேட்கும்போது உங்கள் கவலை என்ன, காபீர்களை பற்றியா முஸ்லீம்களை பற்றியான்னு சொல்லி கேட்கும்போது ரசூலா என்ன சொல்லுவாங்க, முஸ்லீம்களை பற்றி தான் சொன்னாங்க. இதை விட நிறுத்துகிறேன், ரொம்ப பேசுனா வீடியோவில் ஏற மாட்டேங்குது. அடுத்த வாரம் சொல்கிறேன் இன்ஷால்லா. என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை என்ன ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பேருக்கு இந்த செல்லு இல்லை, நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். சொல்கிறது உங்கள் வாய் திறந்து சொன்னால், ஒரு சின்ன சொல்லு சொன்னாலும் உங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நன்மை எழுதுவான். ஏன்னா ரொம்ப பேருக்கு இல்லைங்கிறது என் மனசுக்குள்ளே கஷ்டம். ஏன்னா ரொம்ப பேர் வசதியில் உள்ளவங்க இல்லை.
அதனால் புரிஞ்சுக்குங்க. அப்புறம் காபாவில் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன் மக்களுக்கும் துவா செய்யாமல் இருக்காதீங்க. அதை பற்றி ஒன்றுமே தெரியல. இன்னைக்கு கூட துவா செஞ்சேன், எல்லாம் என்னன்னு காட்டி கொடு, அவங்களுக்கு ரஹமத் செய்ய, அவங்கள மன்னிச்சிரு, அவங்களுக்கு நிம்மதி அமைதியை கூடலாம் நான் கேட்குறேன், நீங்கள் கேட்க கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான், முஸ்லீமான ஒவ்வொருத்தரும் சகோதரர்கள், நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம தாய் தகப்பனோட அக்கா தங்கச்சியோட அப்படி இருந்த பிறந்தவங்க நம்ம நினைக்கணும்னு சொல்கிறான் அல்லாஹ். அதனால என் துவா வந்து என்ன துவா, இப்போது ஒரு சலாத் ஓதுறேன்னு வைங்க, அது உடனே மூஞ்சில் தடவுவேன். என்ன செய்வேன், எனக்கு கேட்டுட்டு என்ன செய்வேன், என்னோடய சேனலை பார்க்குறவங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, என்னை துவா செய்ய சொன்னவங்க, அப்புறம் முஸ்லிமான ஆண் பெண்கள், அப்போ கபராளிகள், உலக முஸ்லீம் அனைத்தும் இந்த பாக்கியம் கிடைக்க கிடைச்சுன்னு ஒவ்வொரு நிமிஷம் நான் துவா செய்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை நிறுத்தாதீங்க. அதில் ஏதோ நன்மைகள் இருக்கான், அது எனக்கு என்னன்னு தெரியாது அந்த செல்லை பற்றி. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். அப்புறம் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கட்டும். வாயிர தௌபான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தையும் கொடுக்கட்டும். வாயிர தௌபான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல அறிவையும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்க கிருபை செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஆமீன்.